வணக்கம் மக்களே, welcome to Tamil roots. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஐந்து தலை நாகம். ஐந்து தலை நாகம் பாம்பு நம்ம கனவுல கண்டது கெடுதலான பலன் குறிக்கும். இது வந்து நம்ம துரத்துவதனாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வந்து சுற்றிட்டு வளைச்சி நிற்கிறது, மேல் கூரையில் வளைத்து ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணி நின்று படம் எடுக்கிறது, இது போல் கனவு காண்பது வந்து நமக்கு வரவிருக்கும் துன்பத்தையும் தொழில் நஷ்டத்தையும் குறிக்கும். இது வந்து நம்ம வந்து பார்ட்னர்ஷிப் இல்லை ஏதாவது தொழில் ஏதாவது தொடங்குவதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கூட்டாளிகள் யாராக இருந்தாலும் சரி, நமக்கு விரோதிகளாக மாறுவார்கள். நம்மளை வந்து பணம் மற்றும் தொழிலில் வீழ்ச்சியடைய செய்வார்கள், ஏமாற்றுவார்கள். அதனால இந்த ஐந்து தலை நாகம் கனவு காண்பது இது நல்ல விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம தவிர்ப்பதற்கு இந்த நாகதேவதை மற்றும் குலதெய்வத்தை வணங்குவதன் மூலம் நம் பெரும் துன்பத்திலிருந்து காப்பாற்றப்படலாம். இது அனுபவித்த உண்மை சம்பவம் தான் உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி நான் கனவு பலனில் கொடுக்குறேன். அதனால ஐந்து தலை நாகம் வந்து வரவிருக்கும் துன்பத்தை முன்னாடியே நமக்கு இது வந்து சொல்வது அறிகுறி தான் இந்த கனவு. ஸோ அதனால நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து பாதுகாத்து கொள்வது, தெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் இதை தவிர்க்கலாம். நன்றி, வணக்கம்.